எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC Group-4 சிலபஸில் கவர் ஆகக்கூடிய வினையாலணையும் பெயர் இந்த தலைப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா வினைமுற்று, வினை எச்சம் இதை நம்ம வந்து பார்த்தாச்சு. அந்த வீடியோஸ்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா வேர் சொல்லேருந்து வேர் சொல் கொடுத்துருவாங்க, அதுலேருந்து நம்ம வினைமுற்று, வேர் சொல்லேருந்து வினை எச்சம், வேர் சொல்லேருந்து வினையாலணையும் பெயர், பெயரெச்சம், அந்த மாதிரி நம்ம மாத்திராப்புல இருக்கும். ஓகேவா? நம்ம டேரெக்டாக அதை நம்ம பார்க்காம ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வினைமுற்றுனா என்ன, வினை எச்சம்னா என்ன, வினையாலணையும் பெயர்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கடைசியாக நம்ம ஒரு வார்த்தை கொடுத்து அதை வினைமுற்றாகவோ வினை எச்சமாகவோ வினையாலணையும் பெயராகவோ எதாவது வேணாலும் நம்ம மாற்றலாம், ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால தான் நான் இந்த மாதிரி போயிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம மயங்கொலி சொற்கள், இனவெழுத்துக்கள், சுற்றெழுத்து, வினா எழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வினையாலணையும் பெயரை பொறுத்த வரைக்கும் 10th new book இருக்கு இல்லையா, அதில் சின்னதாக ஒரே ஒரு பேராகிராஃப் தான் இருக்கும். இது வந்து நம்ம நிறையா தெரிஞ்சுக்கணும், ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? ஜஸ்ட் நம்ம எக்ஸாமில் பார்த்தாலே போதும். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர் எனப்படும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்கள்லேயும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகேவா? தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்ற மூன்று இடங்கள் மூன்று காலங்கள் எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டை வந்து பார்க்கலாம். வந்தவர் அவர்தான், பொறுத்தவர் பூமி ஆழ்வார். இதில் வந்தவர், பொறுத்தவர் இதெல்லாம் வினையாலணையும் பெயர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வினையை செஞ்சதுனால அவருக்கு அந்த பேர் வந்து வந்திருக்கும். வந்ததுனால அவருக்கு வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்தவர்னால பொறுத்தவர், ஆடியதுனால ஆடியவர், ஓடினதுனால ஓடியவர், பாடினதுனால பாடியவர் அப்படின்ற அந்த பேர் அவர் இவர்னு வருது இல்லையா? பாடியவள், பாடியவர், மேய்த்தவர், விளையாடியவர், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு வினையாலணையும் பெயருக்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேவா? அடுத்து கீழே தொழிற்பெயருக்கும் வினையாலணையும் பெயருக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயர் நம்மளுக்கு தேவை கிடையாது, ஜஸ்ட் வினையாலணையும் பெயரை மட்டும் பார்க்கலாம். தொழிலை செய்யக்கூடிய கருத்தாவை குறிக்கும். ஓகேவா? அந்த வினையை செய்யக்கூடிய அந்த கருத்தாவை வந்து குறிக்கக்கூடியது. அதாவது விளையாடினா அப்படின்னா விளையாடியவர் அப்படின்றது. ஓகேவா? அடுத்ததுல காலம் காட்டும், காலம் விளையாடியவர், கடந்த காலம் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அடுத்து மூவிடத்திற்கும் உரியது. மூவிடத்திற்கும் தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது first person, second person, third person அப்படின்ற மூணு இடத்துக்குமே இது வந்து பொருத்தும். அது பாடியவள், படித்தவர். ஓகேவா? பாடியவள், படித்தவர். இப்போ நம்ம தான் இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லையா, அதே தான். ரொம்ப ஈஸி. வினையாளனும் பேர் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் அந்த வீடியோ. ஓகேவா? வினையாளனும் பேர் சிம்பிளாக நம்ம முடிச்சாச்சு. ஒன்றும் இல்லை, அந்த வினை அடிப்படையில் அந்த பேர் வந்து வந்திருக்கும். ஆடினாங்கன்னா ஆடியவர், வந்தாங்கன்னா வந்தவர். ஓகே.